Aadhi Bharthi serial நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. பாரதியை வந்து மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். சாரதா அம்மா வந்து பாரதி கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஆதி வந்து பாரதிக்கு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரதி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பாரதி, நீங்கள் வந்து நினச்சி கூட பார்க்கல, உங்கள் உயிரை கூட துச்சமாக மதித்து எனக்காக நீங்கள் வந்து காப்பாற்றுனீங்க பார்த்தீங்களா, அது இன்னமும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு வந்து பாரதி கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். உங்களை பிரிஞ்சு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. ஆனால் என் காதலை வந்து நான் எப்போதுமே உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அதை வந்து இல்லை ஆதி, நான் வந்து என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு கேட்குறப்ப, நீங்கள் ஒன்றும் பேச வேணாம், நம்ம உங்கள் காதல் என்னங்கிறது எனக்கு கண்ணுலேயே புரியுது, ஆனால் என்ன பேசணும்னு நினைக்கிறேன், என்னை கொஞ்சம் பேச விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி பேசுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வந்து மனசு பூரா வந்து உங்களை தேடி வந்து ஏன் உங்களையும் தமிழையும் தேடி வந்து என் மனசு போகுதுங்கிற காரணம் வந்து எனக்கு தெரியல, உங்களை ஏன் நான் விரும்புகிறேன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நீங்கள் இல்லாமல் என் வாழ்க்கையை வந்து நினச்சி கூட பார்க்க முடியலை, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாரதி வந்து சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு வந்து ஏன் உங்களை மாதிரி தான் எனக்கும் ஏன் உங்களை பிடிச்சிச்சின்னு சொல்ல தெரில. பட் ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா என் கண்ணு வந்து உங்களை தேடி பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு தவியாக கடந்து தவிக்கும். அதை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் சொல்ல முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் சொல்லிட்டேங்கல்ல, இப்போ என்னை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, நிச்சயமாக உங்களுக்கு நான் தகுதியான பொண்ணான்னு தெரியல, பட் இருந்தாலும் உங்களோட அன்பை வந்து நான் வந்து காலம் பூரா வந்து உங்களை காதலிச்சு ரசிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே மேலே சாஞ்சுக்கிறாங்க. சாஞ்சிக்கிட்டதுக்கப்புறமேட்டு கரெக்டாக சாரதா அம்மா வராங்க. வந்தோடனே வந்து பாரதியை பார்த்து என்னை மன்னிச்சிரு பாரதி அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் கேட்குறீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னப்ப, உங்கள் இடத்துல இருந்து நான் இருந்தாலும் இதைத்தான் பண்ணியிருப்பேன். இல்லை பாரதி, நீ வந்து ஆரம்பத்தில் நீ எங்கள் வீட்டுக்கு வந்த பார்த்தியா, அப்பயே எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. நான் தான் உன்கிட்ட வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன்னையும் தமிழையும் ரொம்ப ஆதியையும் கஷ்டப்படுத்திட்டேன். இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து அவன் எவ்வளோ தவியாக வந்து தவிச்சான் தெரியுமா, நீ உன்னை பிரித்து வச்சது வந்து என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னாமா. பரவாயில்லம்மா, உங்கள் இடத்துல நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நான் நீங்கள் பண்ணியிருப்பீங்கிறது என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தியா இப்போ கூட பாரு, உன்னோட வளர்ப்பு வந்து தமிழை வந்து எனக்கு புரிய வச்சா, ஒரு சின்ன குழந்தைக்கு கூட வந்து தப்பாக எதுவும் சொல்லாமல் நீ புரிய வச்சிருக்க பார்த்தியா, அது வந்து you are great Bharathi. நான் பட்ட கஷ்டத்தை வந்து நீ என்றைக்குமே படக்கூடாது. நான் சின்ன வயசில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொன்னேன். நிச்சயமாக நீ வந்து என் வீட்டுக்கு மனப்பூர்வமாக இப்போ சொல்கிறம்மா, நீ மருமகளாக இருக்க வந்து நான் எப்போ வருவேன்னு காத்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, என் பேத்தி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்க தெரியுமா, முத முதல்ல என்னை பார்த்துட்டு நீ வந்து சொல்லிட்டு போனல, அந்த வெந்நீர்லாம் வச்சு கொடுத்தில்ல, அப்பயே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஆனால் வந்து என்னோடய ஈகோ வந்து அதை வந்து வெளியில் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி மனசு வந்து கோவத்தில் வந்து இருந்துட்டேன். ஆனால் அதை வந்து இப்போ சொல்கிறேன்ல, அதை புரிஞ்சுக்க, நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தா திஷ்டி சுற்றி தான் போடணும் அப்படின்னு திஷ்டி எடுக்கிறாங்க. என் கண்ணே பட்டுட்டும் போல் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக இருக்கீங்க, ஆனால் நான் கூட வந்து பார்த்தியா ஆதியை வந்து நீ 2 ட்ரிப்பு காப்பாற்றிருக்க, ஆனால் நான் அம்மாவாக இருந்து என்னால் கிட்டக்க கூட போய் என்ன செய்யணும்னு கூட தெரியல பாதி. அதனால் வந்து நீ வந்து ஆதி மேலே உள்ள வச்சுருந்த பாசத்தை வச்சு என்னை வந்து மனசை மாற்றிட்ட. நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அதை பார்த்து நானும் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பேத்தியை வந்து சீக்கிரம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன் அப்படின்னு டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு போயிடு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நர்ஸ் வந்து கரெக்டாக வராங்க. நர்ஸ் வந்து வந்தோடனே ஊசி போடணும் அப்படின்னு சொன்னோன்னே தாராளமாக போடுங்க, இல்லை நீங்கள் 2 பேரும் வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க தமிழையும் ஆதியையும். நாங்கள் ஏன் போகணும், நாங்களாம் இங்கே போக மாட்டோம் சார், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இடுப்பில் போடணும் சார் அப்படின்னோடனே சரி வாங்க ஃப்ரெண்ட் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாங்க. அவங்க 2 பேரும் எப்போதுமே அப்படி தான் கலாட்டா பண்ணுவாங்க, சிஸ்டர் நீங்கள் ஊசி போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டு வெளியில் வந்து பேசுகிறாங்க. ஃப்ரெண்ட் நீங்கள் வந்து இனிமேல் என்னை விட்டுட்டு போக மாட்டீங்கல்ல, அம்மாவும் சொல்லிட்டாங்க அப்படின்னதுக்கப்புறம் நிச்சயமாக போக மாட்டேன், கடைசி வரைக்கும் உன் கூட தான் இருப்பேன், நீயும் அம்மாவும் என்னோடய சொத்து, அதனால் உங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு கட்டி பிடிச்சிட்டு தமிழை வந்து சுற்றி விளாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நர்ஸ் வந்து சொல்கிறாங்க நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உள்ளே வராங்க. வந்தோடனே பார்த்தா பாரதி ரெடியாகி நிற்கிறாங்க. நின்னோன்னே வந்து பாரதி ஆதியை பார்க்க, ஆதி பாரதியை பார்க்க, நம்ம உங்களை வந்து நான் இப்போயே வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலான்னு தான் இருக்கேன், நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்டோன்னே பாரதி வந்து என்ன விளாட்றீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏமா அதான் ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்களா கிளம்பி போக வேண்டியது தானே, வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல, என்ன மறுபடியும் முதல்ல இருந்து சொல்கிறீங்க? இல்லை இல்லை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போகிறோம் போகிறோம், நீங்கள் இது வரைக்கும் சொன்னதே வாங்க போகலாம் அப்படின்னா சும்மா 2 பேருக்கு ஆகுனா பேசிக்கிட்டே மாட்டுறீங்க, 2 பேரும் ஐ டு ஐ கான்டாக்ட் மட்டும்தான் இருக்குது எப்போ பார்த்தாலும், வாங்க போகலாம் அப்படின்னு தமிழ் வந்து அழைச்சிட்டு இங்கே இந்த பக்கமாக அழைச்சிட்டு வராங்க. கை வீசிக்கிட்டு அப்படியே ரொமான்டிக்காக ஒரு சாங் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அந்த ஆம்புலன்ஸ் இது காட்டுறாங்க. பார்த்தா யார் வந்திருக்கான்னு பார்த்தா அது அப்போ தான் தெரியுது. ஸ்ட்ரக்சரை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்து பாரதி ஆதியும் நடந்து வந்துட்டு இருக்கப்ப முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. ரத்னம் அதில் வந்து அடிபட்டு இருக்காரா என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லை போல். அவரை வந்து இப்போ வந்து கடைசி ஆசைங்கிற மாதிரி ஏதாவது சொல்ல போகிறாரு, துறையை கல்யாணம் பண்ணி போகணுன்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி ட்விஸ்ட் கொண்டு போகிறாங்கன்னு.